ஒரு வழியா ஒரு மாசமா பரபரப்பின் உச்சத்தில் இருந்த thug life படம் ஒரு வழியா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தை ரசிகர்லாம் கண்டுகளிச்சிட்டு இருக்காங்க. முதல் ஷோவே மிகப்பெரிய அளவில் ஒரு கலெக்ஷன், பாசிட்டிவான ரிசல்ட் தான் எங்க பார்த்தாலும் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல thug life படத்தை பத்தி சொல்றாரு. தமிழ் சினிமாவை புரட்டி போடும் அளவுக்கு ஒரு படத்தை எடுக்க ஆசை உள்ளது. இதில் பல வெளிநாட்டு கலைஞர்கள் பணியாற்றியுள்ளனர். ராஜ்கமல் நிறுவனத்துக்கு பின்னால் உள்ள இன்டர்நேஷனல் அப்படிங்கிற வார்த்தைக்கான முழு அர்த்தத்தை இந்த thug life படத்தின் மூலமா maniratnam வந்து தந்திருக்காரு. ஸோ இந்த படம் சர்வதேச அளவில் உருவாகியிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உணவு சாப்பிட்ற நேரத்தில் கூட நாங்கள் பேசுவது அரட்டையாக இருக்காது, சினிமாவை பற்றி மட்டும்தான் இருக்கும். நான் பார்த்த இளைஞர் maniratnam இன்று சினிமா ஞானியாக மாறி இருக்கிறாரு. தமிழகம் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட என் கூட இருந்திருக்கு, அதுக்காக நான் வந்து மனப்பூர்வமாக நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் நிகழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. இதே நேரத்தில் நிருபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஏதாவது அரசியல் கேள்வி கேட்டு போட்டு இழுத்து மறுபடியும் ஒரு பெரிய சர்ச்சையில் வச்சு மாட்டி விடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடைய பல நிருபர்கள் முண்டியடிச்சாங்க. ஆனால் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்கள பார்த்து, ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க, இது வந்து நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறதும் எங்களது குதூகலத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் தான் இந்த ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு செஞ்சோம். ஸோ முதல்ல நம்ம எல்லாரும் உக்காந்து சாப்பிடுவோம். இன்னும் பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அது thug life படம் சம்மந்தப்பட்டதில்லை, அதெல்லாம் வேற. ஸோ அதை வந்து இன்னொரு நாள் பேசுவோம், அப்புறம் பேசுவோம். கண்டிப்பாக ஒரு தமிழனாக அதற்கு நேரம் ஒதுக்கி தருவது என் கடமை. நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்வதற்கான அர்த்தத்தை நான் வந்து இப்போதான் முழுமையாக உணர்றேன். ஸோ அதற்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்னு முத்தாய்ப்பா முடிச்சாரு. ஸோ கமலோட இந்த நன்றி உணர்வை எப்படி பார்க்குறீங்க? thug life படம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு? உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற பல விஷயங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.